நேத்து திருநெல்வேலியில அந்த ஆணவ படுகொலை, சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொன்றிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொன்றிருக்கான். அதை பத்தி யாரா பேசுனா பத்தியா பேசுவானா பத்தியா பேச மாட்டான். அவன் எப்படி பேச வருவான்? தமிழர்களுக்குள்ளே சண்டை, தமிழர்களே வெட்டி கொண்டு சாகிறார்கள் பாருங்கள், தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? திராவிட புடுங்கி உன் ஆட்சியில் தான்டா நடக்குது இது. நீ தான் சாதியை ஒழிச்சிட்டோம், சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற. எங்க நாட்டின? காட்டும் சட்டத்தை இயற்றி சாதிய பெருமைக்கு ஆணவ திமிரிலே நீ கொலை செய்வாய் ஆனால் காட்டும் சட்டம் தண்டனை என்று வச்சுன்னா பயப்படுவான். எத்தனை கொலை விழுந்திருக்கு உங்க ஆட்சியில் தானே? உங்க ஆட்சியில தானே கொலை விழுந்தா? அந்த இளவரசன் திவ்யா கொலையா? தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? யாரு ஆட்சியில இருக்கிறது? இவன். பெருமைனா திராவிடன், ஏதாவது தமிழர்கள் எங்கே? எப்படி இருக்கு? சர்ரா விடுறா. நான் வந்து அரியணையில உட்கார்ந்த உடனே எங்கேயாவது எவனாவது சாதிக்காக கொலை பண்ணான காட்டுறான், எனக்கு தானே வழி இருக்கும். உனக்கு என்ன ரோடு ஷோ போடுற அயோக்கிய பயலுக்கு உனக்கு என்னடா தெரியும்? ரோடு ஷோ டாட்டா காட்டுறவனுக்கு என்னடா தெரியும்? நீ ரோட்ல போய் டாட்டா காட்டிக்கொண்டே இரு, இன்னும் 10 மாசத்தில் என் தாய் தமிழ் மக்கள் உனக்கு டாட்டா காட்டுவான், நிரந்தரமா காட்டு. நீ போட்டே திரி, டாட்டா காட்டிக்கிட்டே திரி. புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி மாதிரி நம்ம எதை சொல்ற மாதிரி செய்யறது இல்ல. அந்த நாற்காலியில உட்கார்ந்தவனை என் மீனவனை சிங்களனை கைது பண்ணிட சொல்றா பாப்போம். இப்பவும் சொல்றேன்டா, கைது பண்ண சொல்றா பாப்போம். எங்களுக்கு ஒரு கனவு இருக்குடா, நோக்கம் இருக்குடா, அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம், செய்யணும்னு துடிக்கிறோம். உனக்கு என்ன இருக்கு? நாங்க வெட்டிக்கிட்டு செத்தா தான்டா உனக்கு ஓட்டு. நாங்க அண்ணன் தம்பியில ஒரு தாய் பிள்ளைகளா சேர்ந்து நின்னா உனக்கு வெப்பம்டா வேட்டு. அதனால நீ பயப்படுற. தெக்க தேவர் தேவேந்தர், வடக்க படையாச்சி பறையம் பிளந்து பிரிந்து நின்றால் தான் உன்னுடைய நீ இந்த அதிகாரத்துல உட்கார முடியும். நாங்க ரெண்டு பேரும் ஒரு தாய் பிள்ளைகளா கட்டி அணைச்சு ஒட்டி நின்னால் உன்னை வெட்டி எறிவோம்டா. அந்த நாள் விரைவில் நடக்கும். நீ எங்களை பிளந்து பிரிப்பாய், அப்பதான் உனக்கு வலிமை வரும். நாங்கள் சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி தமிழ் தாயின் பிள்ளைகளாக இணைந்து எழுவோம், அப்பதான் எங்களுக்கு வலிமை வரும். இதை கேட்டு ஒரு உட்கார்ந்து ஒரு பேசி போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமைக்கு ஏன் வந்தோம்? ஏன் வந்தோம்? என் நிலம் என் அதிகாரம் என்கிட்ட இல்ல. எங்கே போட்டாலும் முறையீடு, எங்கே போனாலும் மனுக்கள், எங்கே போனாலும் கண்ணீர், எங்கே போனாலும் கவலை கதறல்கள், எங்கே போனாலும் வலிதோ இந்த மொழி, வாடிய முகம், கலங்கிய கண்கள், எங்கே போனாலும் நான் தானடா நாடெங்கிலும் மக்களோடு மக்களோட போய் நின்று போயிட்டு இருக்கிறேன். நான் தானடா கவலையோடும் கண்ணீரோடும் கதறி எழுகிற தாய்மார்களுக்கு முன்பு கைகட்டி கேட்கிற மகன் நான் தான். பேருந்து கட்டணம் இலவசம், கல்வி 10 லட்சம். பஸ்ல கட்டணம் இல்லாம போவாரு, படிக்க 10 லட்சம் கட்டி படிப்பார். நாம் என்ன சொல்றோம்? கல்வி இலவசமா தந்துரு, கட்டணத்தை நாங்க எடுத்துக்கிறோம்ன்றோம். சொல்ற அந்த அயோக்கிய பயல்களை பாரு. கலைஞர் காப்பீடு, ஜெயலலிதா அம்மையார் அம்மா காப்பீடு, என்ன காப்பீடு? காசு எதிரா உங்களுக்கு இதெல்லாம்?
அம்மாவுக்கு 1000, தங்கச்சி படிக்க போது புதுமை பெண் 1000, தம்பி படிக்க போது தமிழ் மகன் 1000. வேலை இல்லாம 13 லட்சம் பேர் 3100 ரூபாய் வேலைக்கு 3500 இடம் தான் இருக்கு. அதுக்கு 13 லட்சம் பேர் வேலை இல்லாம தேர்வு எழுதுறான். மாட்டோட பேசி கொண்டிருக்கிறான்ங்கிறாங்க. அதுக்கு அறிவு இருக்கு, அதோட பேசிட்டு இருக்கிறேன். உன்ன மாதிரி அறிவு கட்ட பதர்களோட பேசி என்ன பண்ண? ஏ பைத்தியக்கார பதர்களா, உங்க பகுத்தறிவிலேயே என்ன சொல்றது, எச்சைக்காரி துப்ப. ஆடும் மாடும் இல்லாத அதனுடைய கழிவும் சிறு நீரும் இல்லாது எப்படா மண் வளப்படும்? இவங்க பகுத்தறிவிலேயே தீய வச்சு கொளுத்த கருமம். ஆனால் சீமான் ஸ்டாலினை பார்த்து விட்டார். ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். அதே நாயே ஸ்டாலின் சீமான் பெட்டியை கொடுத்து விட்டார் என்று பேசலாம். பரதேசி நாயே, சீமானுக்கு ஸ்டாலின் பெட்டியை கொடுத்து விட்டார். சொல்லடா, சொல்றாடே, சொல்றா. 4.5 வருஷம் ஆட்சி ஆண்டுட்டு இப்ப என்ன பிரச்சனை? இது தெரியாத அவங்களுக்கு நீங்க தான் பிரச்சனை. ஓரணியில் சேர்வோம். கடியாரம் வருது, செல்போன் அலைபேசி வருது. எதுக்கு செல்போன்? செத்தா யாருக்கா சொல்லி ஒண்ணுமில்ல. கடியாரம் எத்தனை மணிக்கு சாவரம் பார்த்துக்கிட்டு சாகணும்ல. அப்புறம் பணம் பாக்கி அரிசி போடணும்ல. இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம்டா. மானத்துக்காக போரிட்டு மாண்ட மறவர் குலத்துல வந்துட்டு 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் 100க்கும் இந்த பிச்சைக்கார பயிலிட்ட கையேந்தி நிக்கிற பிச்சைக்கார கூட்டமா? கேவலம். அவன் இருக்கிற அதிகாரமே நீ போட்ட பிச்சை. அவனடா நமக்கு இலவசம் பிச்சை போடுறது. ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களுக்கு, என் உயிர் சொந்தங்களுக்கு சொல்லுவேன். நம் கோரிக்கைகளை, நம் பிரச்சனைகளை முன்வைத்து நாம் போடுகிற கோரிக்கைகளை அரசு ஏற்று, போராடுகிற கோரிக்கைகளை ஏற்று நிறைவேற்றினால் சரி. அரசு நம் பிரச்சனைகளை கையில் எடுக்காத போது அதிகாரத்தை அரசை கையில் எடுப்பதை தவிர நமக்கு வேற வழி இல்லை. மக்களின் பிரச்சனைகளை அதிகாரம் கண்டுகொள்ளாத போது மக்கள் தமக்கான அதிகாரத்தை நிறுவதை தவிர வேறு வழி இல்லை. பைத்தியக்கார பைத்தியக்கார, என் தலைவன் பேசுறான்டா. காவல்துறை படையை கட்டி நிறுத்திட்டு குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல உங்கள் வேலை. குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உங்கள் வேலைனா.
அதான்டா ரூசோ சொல்றான். நீ ஏன்டா குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்தி தூக்கல போடுற? அவனை தூக்கல போடுவதை நிறுத்துறா. அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடித்து அதை தூக்கல நிறுத்துறான்றான். இப்ப இங்க திருடுறானா காரணம் என்னடா? இங்க கொள்ளையடிக்கிறானா காரணம் என்னடா? அதை யோசி. இதான ஆட்சியாளர் உமர் சொல்றாரு, ஒருவன் திருடினான் என்றால் அவன் கையை வெட்டு என்கிற. அதே அவன் பசிக்காக திருடினான் என்றால் ஆட்சியாளனின் கையை வெட்டுறாங்கிற. அப்படின்னா இவனுக்கு எவனுக்காவது கை இருந்திருக்குமாடா? எல்லா பேரும் மொட்டை தாண்டா தெரிஞ்சிருப்பான். கொடுமைடா. அந்த அச்ச உணர்வு தன் ஒரு தாழ்வு மனநிலையிலிருந்து என் பிள்ளைகள் நிமிரணுங்கிறதுக்காக தான் நான் ஏறினேன். மாடு மேய்ச்சி நானே மேய்க்க போறது ஒண்ணு இல்லடா, நம்ம செல்வம்டா, ஆடு மாடும் வாடா அப்படின்னு காட்டுறதுக்கு தான் மேய்க்க போறேன். முதல்ல நீ நம்பு, இது நாம செய்யல, பண்பாடு நம்முடைய தொழில் அல்லடா, நம் வாழ்க்கை முறை, நம் மரபு. அதனால இதை இழிவா கருதாத. எந்த வேலையும் செய்யலாம், இழிவு அல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. உழைக்காமல் உண்பது கூட ஒருவித திருட்டுதான் என்கிறார் காந்தி. அதனால நீ எதை பற்றியும் கவலைப்படாது. இது ஒரு கோரிக்கை தான். அரசு ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றினால் மகிழ்ச்சி, இல்லையே தமிழ் தேசிய மக்களின் புரட்சி, அதனால் ஏற்படும் உங்களுக்கு வீழ்ச்சி, மலரும் தமிழ் தேசிய மக்களின் ஆட்சி. அன்னைக்கு இதெல்லாம் கோரிக்கை எல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க அப்பா நல்லுசாமி சொல்ற மாதிரி அது பாட்டுக்கு நடக்கும். அவரே திறந்து வைப்பார் அந்த திட்டத்தை. என் கனவு அவர் கண்ணு முன்னாடி இந்த திறங்க அந்த திட்டத்தை இவாங்க. திட்டத்துக்கு பேரு கல் நல்லுசாமி திட்டம். தலைவர் யாரு? பனையேறி பாண்டியன். போடா டேய், இது நான் சொல்றேன், நீ சிரிக்கிற. நடத்தி காட்டல நான் மகன்லடா.